ஏமா, வந்த இடத்துல இதெல்லாம் உனக்கு தேவை?
ஆ?
என்ன ஓடிட்டு இருக்கிற?
ஆமாம், அப்புறம் பருப்பு ஊற வச்சுக்கிறோங்க, நான் சுட்டதே இல்லை, நீங்கள் சுடுங்க அப்படின்னு சொல்கிற போது நாம் எப்படி மாட்டேங்கிறது? நம்ம பொண்ணு மாதிரி அத்தனை என்ற வயிற்றுல பிறந்த பொண்ணு மாதிரி அத்தனை பாசம். வடை சுட்டு கொடுத்துட்டு போங்கம்மாங்குது.
அவங்க மாமியார் வந்து இறந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து லாஸ்ட்டாக வந்து வடை சுட்டு கொடுத்ததாமா, இவங்களுக்கு சுட தெரியாதாமா. அதனால் நீங்கள் தான் வந்து இப்போ சுட்டு தரீங்க, சுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்ட்டு பருப்பு அப்படியே வச்சுட்டு இருந்தா அப்படியாம்மா, நாங்கள் வந்து செஞ்சுக்கலான்னு. இன்னைக்கு அதை ஊற வச்சுருந்தா அப்படி வந்து சரி எங்கள் அம்மா இப்படி இருக்கவே இருக்காது, டைம் ஆயிரு டைம் ஆயிருக்கு. இப்போ 2:45 ஆயிடுச்சு. துணியும் நிறைய கொண்டு வந்ததுமா துவைக்க வேண்டியது. அப்புறம் வாய்க்கால போய் அவங்க அப்பா துவைச்சிட்டு வந்தார். இப்போ தான்
நான் 2 மணி நேரத்தில் கிளம்பிடலான்னு தான் வீட்டில் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இங்கே வந்தால் விடவே மாட்டேங்குது. இருங்க, 4 மணிக்கு மேலே தான் போகணும், இல்லைன்னா நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிற.
6 மணிக்கு போங்க, 5 மணிக்கு போங்க.
அப்படி
ம் அதனால வடை செஞ்சிட்ருக்குறோம். இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல் பாருங்க.
வடை சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டேன், செமையாக இருக்குதுங்க. மொறு மொறுன்னு சூப்பராக.
அவங்க அப்பாவுக்கு போட்டு போய் கொடுக்க சொல்லுங்க.
ம்
உங்கள் அப்பாவுக்கு பதமாக தான் சாப்பிடணும்னு எடுத்து சொல்லிச்சு.
இந்த மாதிரி ஒன்று நம்ம வாங்கிக்கோணும் அரிக்கி.
ஆமாம்,
இந்த முறுக்கு சுடுறக்க வச்சுருந்துருப்பாங்க.
முறுக்கு சுடுறதுக்கு நாம் இரும்புல வச்சிருக்கிறோம்ல, இதே மாதிரி இரும்புல இதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்குது.
ம் ம் ஆமாம், இரும்பு இருக்குது. அந்த காலத்தில் எங்கள் ஆயா யூஸ் பண்ணு.
எங்கள் அம்மாவுது ஆயாவுது.
ம் ம் இங்கே தண்ணி குடிச்ச தான் தாகமே அடங்குது ஆரோவில்.
ஆமாம்,
அங்கே சப்ப தண்ணி குடிச்சு குடிச்சு
ஆரோ வாட்டர் தான் சூப்பராக இருக்குது.
வடை சுட்டு முடிச்சுட்டு நாங்களும் டீ வச்சு குடிச்சு சாப்பிட்டு கிளம்பிடுவோம்.
ஆமாங்க ஆமாங்க.
உங்களுக்கெல்லாம் வடை ஃபேவரட் யார் யாருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து
ஆடு மாடு இல்லைன்னா நாளைக்கு தானே விடுவா அப்படியாமா, விடவே மாட்டா அப்படியாமா, கேட்டை பூட்டி வச்சிருவா அப்படியாமா.
அங்கே வரும்போதெல்லாம் உங்களுக்காக வரல, உங்கள் அம்மாவுக்காக தான் வர்றோம். ஆனால் பேசுறது முதல்ல எங்கிட்ட ஃப்ரெண்டானது எங்கூட, இப்போ அம்மா தான்.
அப்புறம் என்னைத்தான் பிடிக்குதுங்கிறது.
ஆனால் பெரியப்பா உடம்பு சரியில்லைன்னு சொன்னோன்னே பெரியப்பா வந்து பார்த்தாங்க.
ஆமாங்க.
அங்கே எங்கள் ஊரில் திருவிழா நந்தியூரில் சொன்னோன்னே வந்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு காலில் புண்ணு இருந்தப்போ வந்து மறுபடியும் பார்த்தாங்க. நிறைய டைம் வந்துட்டாங்க. பழகுன கொஞ்ச நாள்லேயே ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க.
ஆமாம், அப்படி நல்லா இல்லைன்னா நாங்கள் கார்லேயும் உங்களை கூப்பிட்டு போய் பார்க்குறோம் ஆஸ்பத்திரிக்குலெல்லாம் சொன்னேன். அப்படி சொன்னதே போது எனக்கு குணமான மாதிரி ஆயிடுச்சுன்னு நான் சொன்னேன்.
ம் அதனால் நாங்களும் வந்து பார்க்காமையே இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து வந்து 2-3 டைம், நான்லாம் 4-5 டைம் வந்து பார்த்துட்டு போவேன். இந்த கோபி போகிற வழி தாங்கிறதுனால வந்துடுவேன். எங்கள் அம்மா தான் வரவே முடியல, டைமே இல்லை.
வேட்டைக்காரன் கோயில்கிட்டேங்க, வேட்டைக்காரன் கோயில்கிட்டே உள்ள ஒரு கொஞ்சம் தூரம் தானுங்க வீடு.
நான் வந்துட்டே தான் இருப்பேன். எங்கள் அம்மா தான் வந்ததே இல்லைன்னு அவங்க நீங்கள் வரலினாலும் அம்மாவை கூட்டிகிட்டு வாங்க, அம்மாவை கூட்டிகிட்டு வான்ட்டே இருந்தாங்க.
இந்த வருஷம் கூட இங்கே வந்ததுனால ஆதிரனை பார்க்க வரோன்னு அங்கே வரோனுங்கிறாங்க.
அதனால
ஒரு நாளைக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும்.
ஆமாம், அதனால் இன்றைக்கி அப்புறம் பையனுக்கும் உடம்பு சரியில்லாமல் இருந்து பெட்லேயும் வச்சுருந்துருக்குறாங்க. பார்க்காம இருந்தால் நல்லா இருக்காதுன்ட்டு எங்கள் அம்மா வந்தாச்சு.
ஆமாங்க
பார்த்துட்டு திருப்தியாக இன்றைக்கி நல்லா இருந்துச்சு, ஜாலியாக. கொஞ்ச நேரத்தில் ஊருக்கு கிளம்பிடுவோம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை சாப்பிட்லாம்.
வாங்க நண்பர்களே, நல்லா இருக்கு.
நாங்கள் வடை சாப்பிட போகிறோம்.
பருப்பு வடை தான் ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
சூடான வடை. ஆ, பட்டுப்பருப்பு வடை.
ஆமாம், சூடான பருப்பு வடை. ஆமாம்,
ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வெந்துருச்சு சாமி, வேண்டாம்.
ம் ம்.